vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
Pranava Manthiram நேர்கள் அனைவருக்குமே வணக்கம். நான் தான் உங்களுடைய ரவீனா. என்னோட ஃபேஸை பார்த்தாலே ஒரு தேஜஸ் தெரியுதா? ஆமாங்க, தெய்வீகமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கும் போது நம்ம மூஞ்சிலையும் அந்த தேஜஸ் தெரியும் அப்படின்றதுல எந்த ஆட்சேபனையுமே கிடையாதுங்க. இன்னைக்கு நான் அப்படி வந்திருக்கக்கூடிய இடம் தான் கண்ணன் சாந்தி அவங்களோட வீட்டுக்கு. இந்த வீட்டில் வந்து நவராத்திரி தொடங்கிடுச்சுங்க. எல்லா இடத்துலையுமே கோலாகலமா இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனா வீட்டுக்குள்ள வரும்போதே அஷ்டலக்ஷ்மிகளும் என்னை வரவேற்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரம்மியமான ஒரு விஷயத்த ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா 8 லக்ஷ்மிகளுமே வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி உள்ள கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு அழகா சாரே ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காங்க. இந்த வீட்டில் வந்து நிறைய விஷயங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஒரு விஷயமும் எதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க, என்ன தீம்ல ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்றத கண்ணன் சார்கிட்டையும் சாந்தி மேம்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலி நீங்க வந்து வீட்டில் பண்ணியிருக்க ஒவ்வொரு கொலுவுமே பார்த்தா அவங்களுடைய அந்த நேசிப்பு இருக்கு இல்லையா, நீங்க அந்த உங்களுக்கு கலையுடைய நேசிப்பு வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே தெரியுது. முதல்ல வந்து இந்த கொலுவை வந்து துர்கை அம்மாள், லக்ஷ்மி தாயார், அதுக்கப்புறம் சரஸ்வதி தாயாருக்காக வந்து மும்மூணு நாளாக பார்த்து 9 நாள் கொண்டாடுறோன்றது எல்லாருக்குமே தெரியுங்க. மகிஷாசுரவர்தனை வந்து வதம் செஞ்சு இந்த 9 நாளும் போராடி வதம் செஞ்சனால தான் வந்து கொலுவா கொண்டாடுறோம் அப்படின்றது பொதுவாகவே ஐதீகம். ஸோ இப்படிதான் வந்து முதல்ல வந்து துர்காதேவி, லக்ஷ்மி அம்மா, சரஸ்வதி தாயாரை முன்னாடி வச்சிருக்காங்க. ஸோ அதுல இருந்து வந்து ரொம்ப ப்ராப்பரா வந்து கொலுவை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து லக்ஷ்மி தாயாரை முன்னாடி வச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நான் சொன்னேன்ல 8 லக்ஷ்மி, அந்த 8 லக்ஷ்மி சார் எப்படி என்ன கான்செப்ட்ல கிரியேட் பண்றாங்கன்னு முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் சொல்லுங்க, வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே 8 லக்ஷ்மி என்னை வரவேற்றாங்க. அந்த 8 லக்ஷ்மியோட அனுகிரகமும் எனக்கு கிடைச்சிச்சுன்னு நான் நம்புறேன். எப்படி அதை வந்து உங்களுக்கு தோணுது?
ரொம்ப சந்தோஷம். இந்த தடவை அஷ்டலட்சுமி ஒரு ரிவால்விங் இதில் ஒரே இடத்துல 8 லட்சுமியும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா நானும் ஒய்ஃபும் சேர்ந்து முதலே டிசைட் பண்ணியிருந்தோம்.
ஓகே
அந்த 8 லட்சுமி எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரிவால்விங் மோட்டார் செட் பண்ணி அங்கெல்லாம் வெல்டு பண்ணி எல்லாமே ஒரு மலை மாதிரி செஞ்சு டிஃப்ரெண்ட் ஹைட்டில். ஆக்சுவலாக அஷ்டலட்சுமி கோயிலில் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அஷ்டலட்சுமி கோயிலில் 8 லட்சுமி நம்ம சுற்றி வந்து பார்ப்போம்.
ஓகே,
ஆனால் இங்கே நம்ம ஒரு இடத்துல நின்று 8 லட்சுமியும் நம்ம ஒரே இடத்துல நம்ம வைக்கிறது அந்த கான்செப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னான்.
வீட்டை சுத்திட்டு இருக்காங்க. ஓகே
அதனால் அந்த அஷ்டலட்சுமி அந்த இடத்துல வச்சுருக்கோம்.
okay sir, okay sir.
ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி கொலு ஏன் வைக்கிறோம், அதோட நோக்கம் என்ன அப்படின்னு ஒரு சின்ன எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதை நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க. இருந்தாலும் அது வீரம், கல்வி, செல்வம் இந்த மூணுக்கும் அதிபதியான துர்க்கை, சரஸ்வதி, லட்சுமி, சரஸ்வதி, இந்த மும்மூர்த்திகள் சொல்லுவோம் நம்ம. இந்த மும்மூர்த்திகள் ஒன்று சேர்ந்து ஆதிபரா சக்தியாக உருவெடுத்து மகிஷாசுர மர்த்தினியாக உருவெடுத்து மகிஷாசுரன்ற அரக்கனை 9 நாள் போரிட்டு வதம் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து காப்பாற்றுறாங்க. இந்த 9 நாளில் நீங்கள் சொன்ன மாதிரி மதம் 3 நாள் துர்க்கை, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி. இந்த 9 நாளாக நம்ம பண்ணுறோம். நம்ம இந்த பண்ணுறதுனால நாங்கள் வந்து இது 34வது வருஷம் இந்த குழு.
Wow,
92ல் எங்களுக்கு marriage, இது 34வது வருஷம்.
super super sir.
இந்த கொலு டயத்தில் உறவினர்களையும் நண்பர்களையும் வரவழைச்சி அவங்களை நல்லா உபசரித்து பரிசு பொருள்லாம் கொடுத்து அவங்க எல்லா கடவுளோட ஆசீர்வாதமும் அவங்களுக்கு கிடச்சி அவங்க மன நிறைவோடு அனுப்புறதுல எங்களுக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி.
Okay.
எங்களோட டார்கெட்டே அதான். வந்தவங்க சந்தோஷமாக பார்த்துட்டு, ஆனால் அப்படி தான் வருவாங்க, வந்துட்டு பார்த்துட்டு போயிடலான்னு தான் வருவாங்க.
ம்.
ஆனால் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு போகிறதுக்கு மனசே இருக்காது. எங்களுக்கு அவங்க சொல்கிற அந்த வார்த்தைகள் தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்காகவே பண்ணுறது.
கண்டிப்பா கண்டிப்பா
இந்த வருஷம் என்னோடய கொலுவில் ஒரு சிறப்பு அம்சம், அதை கான்செப்டுன்னுவாங்க. நான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கான்செப்ட் வைப்பேன். இந்த தடவை இந்த ramayanam த்தை பற்றி எல்லாமே ஓரளவுக்கு தெரியும், யாருக்குமே தெரியாதுன்னு இல்லை, ramayanam பற்றி எல்லாருமே தெரியும். அதை கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி ஒரு நிழல் பட விளக்கத்துடன் ஷார்ட்டாக எல்லா இதையும் கவர் பண்ணுற மாதிரி என்னோடய மருமகளோட உதவியோட,
கண்டிப்பா. Okay
அவள் பேர் சுகன்யா, இப்போ தான் 4 மாதத்துக்கு முன்னே மேரேஜ் ஆச்சு.
okay, super super.
அவள் கம்ப்யூட்டரில் எல்லாம் டவுன்லோட் பண்ணி எல்லாம் பிரிண்ட்டு போட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணாள்.
Okay
பாக்கி எல்லாம் அந்த ஃபோம் போர்டில் எல்லாம் டிஸ்பிளே பண்ணி சீரியல் நம்பர் போட்டு Self explanatory மாதிரி நீங்கள் நின்று பார்த்து படிச்சிட்டாலே போதும், ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் கொஞ்சம்.
okay. ம்.
இது அப்படியே ஒரு ரிவ்யூ பண்ணுற மாதிரி இந்த ramayanam த்தை ஒரு டெமோ பண்ணுவோம் அப்படின்னு அந்த கான்செப்டில் ramayanam வச்சுருந்தோம்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி என்னோடய ஒய்ஃபுக்கு அம்பாள்னா உயிர். அம்பாலை நல்லா அலங்காரம் பண்ணி என் திருப்திக்கு வைக்கணும்னு அவருக்கு ரொம்ப நாள் ஆசை.
ம்.
ஆக்சுவலாக அம்பாலை நாங்கள் இந்த படிக்கட்டு பக்கத்தில் தான் வைப்போம் எப்பயுமே. இந்த தடவை அம்பாளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தனியாக அம்பாலை அலங்காரம் பண்ணி அம்பாலை வச்சுருந்தோம்.
Okay sir, okay. ரொம்ப அழகா வச்சிருந்தீங்க. அம்பாள் அலங்காரம். அம்பாலே வந்து பாக்குறதுக்கு 1000 கண் போதாது. நீங்க அலங்கரிச்சு வச்சிருக்கிறத பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ அழகா
பார்த்தேன்.
அவளுக்கு இன்னும் இதாக பண்ண முடியுமா, அம்பாலை இன்னும் அழகாக நம்ம
பண்ணிருக்கீங்க. ஓகே
அதான் அம்பாளுக்கு பின்னாடி மிரர் வைக்க ஆசைப்பட்டேன்.
ஓகே ஓகே.
ஊஞ்சல் மாதிரி வச்சு அம்பாளை ஆடுறதுக்கு ஆசைப்பட்டேன்.
ம் ம்.
இல்லை ஆண்டாளை கொண்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு ஒன்று ஒன்றும் ஐடியாஸ் இருக்கு.
ஓகே.
சரி, இந்த வருஷம் அம்பாளா நினைச்சது இத மாதிரி ஒரு இது. அது அப்படியே அமைஞ்சிருக்கு. இதுல என்னன்னா வர்றவங்க எல்லாரும் பார்த்துட்டு ரொம்பவே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா போவாங்க.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா. நம்ம ஒவ்வொரு கோவிலா போயி அந்த வணங்கும்போது ஒரு திருப்தி கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி இங்க வந்து அந்த அம்பாள பார்க்கும்போது எனக்கும் ஒரு மன திருப்தி கிடைச்சது.
ஆமா, ஆமா. ஆமா.
அதாவது நிறைய கொலு பார்த்துருக்கோம் நாங்க. பட் இன்னைக்கு வந்து இந்த வீட்ல கொலு பார்க்கும்போது என் மனசும் சரி, என் கூட வந்தவங்களும் சரி, ஒரு மாதிரி மன நிம்மதி கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா. <laughs> அந்தாங்க சரி.
உண்மையாவே கர்ப்ப கிரகத்துல போய் சுவாமியை தரிசிக்கும் போது எந்த அளவுக்கு ஃபீல் இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்தது.
ஆமா. அந்த அளவுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. நீங்க அவ்வளோ பெரிய வார்த்தை சொல்றது ரொம்ப thanks.
Thank you, thank you sir. கண்டிப்பா, கண்டிப்பா. சரி, ஓகே. இது எல்லாமே ஓகே. அஷ்டலட்சுமியும் வந்தாச்சு. 3 தெய்வங்களும் முப்பெரும் தேவிகளையும் நாங்க பார்த்துட்டோம். அம்பாலும் ஒரு பக்கம் இருக்காங்க, அவங்களையும் நாங்க பார்த்துட்டோம். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா ramayanam. ramayanam வந்து கிட்டத்தட்ட பல வருடங்களா வந்து எத்தனையோ பேரோட உதவியோட ஒரு பிரம்மாண்டமான காவியமா படைக்கப்பட்டது. ஒவ்வொருத்தவங்களோட உழைப்பும் அதுல இருக்குன்னு தெரியுங்க. ஆனா பல வருஷம் நடந்த ஒரு மிகப்பெரிய புராணத்தை ரொம்ப ரொம்ப எளிதா, அதாவது வீடியோவா சொன்னா கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா அதை பக்கத்துல நின்னு ஒரு 10 நிமிஷம் படிச்சாலே போதுங்க, ramayanam என்ன, எதுக்காக நடந்துச்சு அப்படின்றது ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதோட ஒரு சூப்பரான கான்செப்டை யாருனாலையும் கொடுக்க முடியுமான்னு தெரியல. அவ்வளோ அழகா தீம் யோசிச்சு வச்சிருக்காங்க. அடுத்ததா வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்கீங்க சார், சென்னை கேசவ பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு.
நன்றி நன்றி. ஆமாம்,
நாங்க வந்து கோவிலுக்கு போனோம்னா கோவிலை போயிட்டு சுத்தி என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு வர்றதுக்கே எங்களுக்கு நாள் ஃபுல்லும் பொழுது போயிடும். ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒவ்வொரு வேலையுமே வந்து ரசிச்சு செஞ்சிருக்கீங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய கலை, நீங்க ஓனா பண்ணது அப்படின்னு கேட்கும்போது நான் இன்னும் பிரமிச்சிட்டேனே சொல்லலாம். ஒண்ணும் ஒண்ணும் அத்தனை நுணுக்கமா பார்த்து பண்ணிருக்கீங்க. இது எப்படி பண்ணணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
ஆக்சுவலாக எங்கள் அப்பா கொலு வைப்பார்.
ம்.
நான் சின்ன வயசுலேருந்தே கொலு வைப்பார். எங்கள் அப்பாவோட லெவலுக்கு நான் ஒரு 50% தான் ரீச் ஆகியிருக்கேன்.
ஓகே.
அவர் வந்து ஜெயண்ட் மாதிரி எல்லாத்துலேயுமே. அவரோட ஜீன் சொல்லுவாங்களா, அதோட இதில் எனக்கு கொஞ்சம் வந்ததுனால எந்த ஒர்க்கு பண்ணாலும் அதில் கொஞ்சம் பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பேன். பிளான் பண்ணுவேன். அதாவது எல்லார்ட்டையும் சொல்கிறது அப்படி தான், 200% பிளான் பண்ணால் தான் ஒரு 80% எக்ஸிக்யூட் பண்ண முடியும். நீ பிளான் பண்ணாமல் ஆரம்பிச்சேன்னா அதோட ரிசல்ட்டே வேறு. நானும் ஒய்ஃபும் டிஸ்கஸ் பண்ணி தான் ஒரு இங்கே இருக்கிற பொம்மைகளை வைக்கணுன்னா கூட எங்கே வைக்கணும்னு டிஸ்கஸ் பண்ணி தான் வைப்போம் நம்ம.
Okay, okay.
இது கோயில் கட்டுறது வந்து ஒரு கார்பெண்டர் கிடைச்சாரு. நான் வுட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டுட்டேன்.
ஓகே. ம்.
நான் வந்து ரயில்வேல ரிட்டையர்டு ஆஃபீஸர். நான்
Okay sir. Okay.
Drawing கொஞ்சம் ஓரளவுக்கு இன்ஜினியரிங் ட்ராயிங் தெரியும். அதனால் 3D டைமென்ஷனில் எல்லா ஸ்கெட்சும் போட்டு அதே பிரகாரம் கார்பெண்டர் பக்கத்துலேயே வச்சு வேலை வாங்கி பெயிண்டிங் பண்ணி, அப்பா பேர் சென்னகேசவ பெருமாள்.
ஓகே.
ஆக்சுவலாக உள்ளே இருக்கிற பெருமாள் வந்து என் மருமகளுக்கு ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்தாங்க. இன்னொரு Perumal வச்சுருக்கேன், அதான் வருஷம் வருஷம் அங்கே இருப்பாங்க.
Okay, okay.
இந்த தடவை அந்த அவள் ரொம்ப ஆசைப்பட்டா அந்த பெருமாளை வைக்கலாம் அப்படின்னு.
ம். அவங்க மூலமா வந்த வரவு பெருமாள்.
ஏன்னா அது
இல்ல, முதல் நாள் நைட்டு
சரிங்க.
ஆப்டாகவே
நினைச்சேன் பெருமாளை வைக்கிறதா இல்ல முருகர் வைக்கலாமா. போன வருஷம் பெருமாள் தான் வச்சோம்.
Okay, okay, okay.
சரி நினைச்சிட்டு பேசாம தூங்கிட்டேன். மறுநாள் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் கொண்டு வந்து இந்தாங்க ஆண்டி பெருமாள், ஐயோ பெருமாள் கொண்டா அப்படியே கொண்டு அங்க வச்சு பெருமாள் வரணும்னு இருந்திருக்காரு நமக்கு, அவரே திரும்ப அங்க வச்சிருவோம் அப்படின்னு
பெருமாள் நம்ம வீட்டுக்கு வரணும்னு இருந்திருக்கார். ம். Super, Super super.
அந்த பெருமாள் கோயிலுக்கு முன்னே ஒரு தெப்பக்குளம், அது ஒரு 25 வருஷமாக இருக்குது.
ம்.
அதுக்கு ஒரு sketch போட்டு ஒரு பெரியவர், வயசானவர், அவர்கிட்ட இந்த டிராயிங்கை காமிச்சேன், எனக்கு இது மாதிரி சிமெண்ட்டில் பண்ணி தரணும்னு.
Okay
அவர் என்னை விட ரொம்ப இன்வால்மெண்ட்டு. நான் எதிர்பார்த்ததுக்கு மேலே ஒரு 20 பங்கு அவர் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி 20 வருஷமாக அந்த தெப்பக்குளம் ஒரு லீக் கிடையாது, தண்ணி போகிறது கிடையாது, உள்ளெல்லாம் டியூப்பு கொடுத்து லைட் எரியறதுக்கு லைட்டிங்ஸ்லாம் ரொம்ப அருமையாக எனக்கு பண்ணி கொடுத்தாரு.
okay okay okay. லைட்டிங்ஸ்லாம் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கீங்க. Okay okay okay.
அதனால் தெப்பக்குளம் ரொம்ப பிடிச்சிருக்கும்.
Okay sir. Okay.
சரி, அப்புறம் அடுத்த வருஷம் தெப்பக்குளத்தை சுற்றி ரோடு மாதிரி வச்சு தேர் ஒன்று, ஏன்னா கோயில்னாலே தேர், அந்த கரகாட்டம், அந்த இந்த இதெல்லாம் வரட்டும் அப்படின்ட்டு அதை பிளான் பண்ணி வச்சுருந்தோம் நம்ம.
ம். ஆக்சுவலி ஒரு விஷயம் சொல்லணும் நேயர்களே, அந்த பெருமாள் கோவிலை சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களுமே மற்றவங்களுடைய உதவியோட சின்ன சின்னதா செஞ்சாலும் அதுல இருக்கக்கூடிய தேர் பார்த்தீங்க அப்படின்னா சாரோட ஓன் கை வண்ணத்துல பண்ணது. ஒரு கலைஞனுக்கு வந்து மிகப்பெரிய எப்படி சொல்றது வரப்பிரசாதமா என்னெல்லாம் தெரியலங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை எவ்வளவு நேசிச்சு பண்றோமோ அதை தத்ரூபமா கிடைக்கும் அப்படின்றதுக்கு வந்து செம்ம எக்ஸாம்பிள் வந்து அந்த தேர்னே சொல்லலாங்க. நான் பார்க்கும்போது உண்மையாவே எங்கேயோ வாங்கினது அப்படின்னு நினைச்சேன். பட் சாரே வந்து பண்ணுனது அப்படின்னு சொல்லும்போது உண்மையாவே வந்து வேற லெவல்ல இருந்தது. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே வந்து அவங்க ரசிச்சு ரசிச்சு, அதாவது எல்லாரும் சேர்ந்து செஞ்சாலே அந்த விஷயம் ரொம்ப அழகா வரும்ன்றதுக்கு சிறந்த எக்ஸாம்பிளே இந்த வீடு தாங்க. ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டோம். அப்படியே வந்து இதெல்லாமே வெளியில பார்த்த விஷயம் தானே. உள்ள வந்து இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா கொலு, இப்பதாங்க நம்ம கான்செப்டுக்குள்ளே உள்ளே வர்றோம்னு நினைக்கிறேன். எல்லா வீட்லயுமே எல்லாருக்குமே காமனா தெரியும். 5 படிகள், 7 படிகள், 9 படிகள், 11 படிகள்ல வந்து கொலு வைக்கிறது வழக்கமா வச்சுட்டு இருக்கோம். ஸோ இங்கேயுமே அப்படிதான் வந்து ஓரறிவு ஜீவன்ல இருந்து ஆறறிவு ஜீவன் வரைக்குமே வந்து லக்ஷ்மி தாயார் வந்து எல்லாத்துலயுமே துர்கை அம்மா, சக்தி அம்மா, சரஸ்வதி தாயார் எல்லாத்துலயுமே குடியிருப்பாங்க அப்படின்றதுக்கு வந்து ஓரறிவுல இருந்து ஆறறிவு வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் குடியிருக்கக்கூடியதுதான் தேவி அப்படின்றத உணர்த்தக்கூடிய விஷயம் தான் இந்த கொலுன்னு சொல்றாங்க. அப்படிதான் இங்க பாத்தீங்கன்னா ஓரறிவு ஜீவன்ல இருந்து ஆறறிவு ஜீவன் வரைக்கும் ரொம்ப அழகா அடுக்கி வச்சிருக்காங்க. அடுக்கி என்னங்க அலங்கரிச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ அழகா இருக்கு. தெய்வீகம் நிறைஞ்ச ஒரு இடமா இருக்கு. இங்க உட்காந்து பேசும்போதே ஒரு மாதிரி மனம் அப்படியே அவ்வளோ சாந்தியா இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. மேமும் அப்படிதான் நின்னுட்டு இருக்காங்க. சரி சொல்லுங்க, இந்த கொலுவை பத்தி சொல்லுங்க. ஒவ்வொரு படியில வச்சிருக்கீங்க, என்னென்ன மாதிரியான கொலு இருக்குது மேம் நீங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் இந்த ஓரறிவு ஐந்தறிவு அந்த ஃபுல்லா
ஆமாம்,
ஓகே ஓகே.
வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் மரப்பாச்சி பொம்மை வச்சிருக்கிறோம்.
ம்.
அப்புறம் செட்டியார் கடை. ஓரறிவுலேருந்து ஆரம்பிச்சு ஐந்தறிவு, அதுக்கப்புறம் மனித நிலை வரத்துக்கு மகான்களா இருந்து அப்புறம் தெய்வ நிலையை அடையிறது, அதுதான்
6வது.
ஓகே.
வந்து இது. ஃபர்ஸ்ட் படியில அது எல்லாமே இருக்கும்.
ஓகே.
ஓரறிவுலேருந்து ஐந்தறிவு, மரப்பாச்சி பொம்மை, செட்டியார் கடை, மகான்கள். அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா அறுபடை வீடு அது ஃபுல்லாகவே வச்சிருக்கிறோம்.
ம்.
அந்த பக்கம் Dasavatharam இருக்கும்.
Okay super. Okay
அந்த சைடு வந்து கைலாசமலை, கைலாசமலையும் பொம்மைகள் மட்டும் வெளியில வாங்கிட்டோம். அது பண்ணதெல்லாம் நாங்கள் தான் எல்லாமே.
okay. Super super ma'am.
அது செய்து ஒரு நியர்லி ஒரு 5-6 இயர்ஸ் இருக்கும்.
Okay okay okay.
அங்கேயே அதை அப்படியே வச்சுட்டு இருக்கோம். அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய ஸ்டோரி அதுவுமே எல்லாமே வாங்கிட்டு இதுக்காக நாங்கள் ஒன்று அதே மாதிரி எங்களுக்கு கிடைக்கணும்னு பார்த்து பார்த்து வாங்கி அதுவுமே நாங்களே
ஓ
சூடி
செஞ்சது தான்.
சூடி கொடுத்த
சூடி கொடுத்தாங்க.
சூடி கொடுத்த சுடற்கொடி தான்.
சுடர்கொடி. ஓகே ஓகே, அருமை.
ஆமாம், அது வச்சிருக்கிறோம். அப்புறம் சொன்னேன் அந்த பழைய பொம்மைகள் நியர்லி 90 இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய பழைய ரெண்டுமே ராதாகிருஷ்ண பொம்மை, மீனாட்சியும் அங்கே இருக்குது.
Okay ma'am. Okay. Wow. மீனாட்சி தாயாரும்.
அதுக்கப்புறம் வந்து இந்த பொன்மழை இது பண்ணுறது, காலடியில் ஆதிசங்கரர் போயிட்டு பகவதி பிக்ஷான் தேகின்னு ஒருத்தங்க வீட்டில் போய் ஏதாவது பிச்சை கேட்கறதுக்கு போவார். அப்போ அவங்க ரொம்ப ஏழ்மையான அவங்க கிட்ட எதுவுமே இருக்காது.
Okay
அவங்ககிட்ட இருக்கிறதே ஒரு பழைய சின்ன நெல்லிக்கனி மட்டும்தான் இருக்கும். அது வந்து கேட்டுட்டாங்க வாசல்ல, நமக்கு கூட வேண்டான்னு வந்தவங்களுக்கு கொடுப்போம்னு அவங்க உபசாரம் பண்றதை பார்த்து அவர் வந்து மனசு இறங்கி அவங்க கூரையில இருந்தே அந்த தங்க நெல்லிக்கனி விழுற மாதிரி பண்றார்.
okay okay.
அது இப்பவும் அது நடந்துன்னு தான் இருக்கு காலடியில கேரளால.
Super super.
அந்த இது வச்சிருக்கிறோம். அப்புறம் தேவி கருமாரியம்மன், அப்புறம் சரஸ்வதி, துர்கை அம்மா, அப்புறம் லக்ஷ்மி அம்மா, சக்கரத்தாழ்வார். அது கஜேந்திர மோட்சம். அது கஜேந்திர ஒரு ராஜா வந்து பூஜை பண்ணிகிட்டே இருப்பார்.
Okay okay.
அப்போ ஒரு ரிஷி வரும்பொழுது அவர் அந்த ரிஷியை வந்து மதிக்க மாட்டார். அவர் பாட்டுக்கு பூஜையிலே இருக்கிறதுனால அந்த ரிஷி ரொம்ப கோவப்பட்டு சாபம் கொடுத்துடுறார். நீ வந்து கஜேந்திரனா பிறந்து அங்க ஒரு முதல்ல வந்து உன்னுடைய காலை இது பண்ணும்பொழுதுதான் நீ திரும்ப இந்த நிலைமைக்கு வருவேன்னு சொன்ன ஒரு ராஜா ரொம்ப வருத்தப்பட, தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோன்ட்டு அந்த ஸ்டோரி வச்சிருக்கிறோம்.
ம். Okay.
அப்புறம் கிருஷ்ணர், அதெல்லாம் இவங்க பெயிண்ட் பண்ணினது.
Wow.
கிருஷ்ணருக்கு எல்லாமே இங்க இருக்கிற எல்லா இதுக்குமே வந்து gold paint பண்ணி தான் இவங்க வச்சிருக்கிறாங்க.
Okay okay okay.
அப்புறம் மீனாட்சி திருக்கல்யாணம், வைரமுடி சேவை, அப்புறம் ராதாகிருஷ்ணர், இந்த பக்கம் பாண்டுரங்கன், நடராஜர் காஞ்சிபுரத்துல போய் எங்களுக்கு இதை மாதிரி தான் வேணும்னு அந்த பொம்மை செய்யறவங்களை பார்த்து செஞ்சு வாங்கிட்டு வந்தது நடராஜர்.
ம். ஓகே. நடராஜர், முருகப்பெருமான்.
நடராஜர் வந்து அது என்ன இது, அது பேப்பர் இதுதானே
ஆமாம், பேப்பர் மிஷ் தான்.
ஓ!
ஆனால் மெட்டாலிக் ஃபினிஷிங் வேணும்னு, ஏன்னா கலர் கலராக பெயிண்ட் எடுத்து வச்சுக்கலாம்.
மெட்டல் கிடையாது அது.
ஆனால் மெட்டல் கிடையாது.
Wow! Super, super, super.
ஆனால் மெட்டாலிக் ஃபினிஷிங்கில் வேணும்.
செஞ்சது அவங்களுக்கே ரொம்ப ரொம்ப இதாயிருது அவங்களுக்கு.
Seriously ma'am. அத பார்க்கும்போதே வந்து அந்த நடராஜர் சிலைய பார்க்கும்போதே வந்து தத்ரூபமா மெட்டல்ல பண்ண மாதிரியே இருக்குது.
அது போன வருஷம் வாசல்ல வச்சிருந்தோம்.
ஓகே, ஓகே.
இப்ப பெருமாள் வச்சிருக்கோம் இல்லையா, அங்க வாசல்ல வச்சு உடுக்கையெல்லாம் செட் பண்ணி நடராஜருக்கு உண்டான அந்த ஊர்த்தவ தாண்டம் ஆடக்கூடிய அந்த செட்டப் மாதிரி வச்சு, அதுவும் போன வருஷம் அவர் வெளியில இருந்தார், இப்ப உள்ள கொண்டு வந்து வச்சாச்சு.
கண்டிப்பா. ஓகே. Okay, okay. கண்டிப்பா, கண்டிப்பா. Super ma'am, super. அதாவது வந்து ஒரு தெய்வம் வாசம் பண்ணக்கூடிய ஒரு வீடு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அவ்வளவு அழகா வந்து கொலுவ நேர்த்தியா பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கீங்க. இப்போ நெறைய பேர் வீட்ல பார்த்தீங்க அப்படின்னா, கொலு வைக்கணும்னு தோணும். பட் அவங்கனால முடியாது. ஏதோ ஒரு சிச்சுவேஷன். இல்ல ஒவ்வொரு வருஷம் அவங்களால வைக்க முடியாது. எப்படி இப்படி 34 வருடமும் அத தொடர்ந்து பண்றதுன்றது வந்து ஈஸியான விஷயம் இல்லையா? எப்படி அத பண்றீங்க?
எல்லாமே இவர்தான்.
இல்லை, ரெண்டு பேருமே ஆக்சுவலாக அவளும் வேலைக்கு போகிறா.
<laughs> ஓகே.
நான் ஒரு 6 மணி 6:30க்கு வருவோம்.
ம், ம்.
ஒரு 7 மணிக்குள்ளே சமையல்லாம் முடிச்சுட்டு 7 to 9.
ஓகே.
Actually மாமாவும் அத்தையோட பேர் எப்படின்னா ஒரு கலா சரஸ்வதி.
கலை வந்து மாமா, சரஸ்வதி வந்து அத்தை. 2 பேருமே சேர்ந்தா எப்படி இருக்குமோ கலா சரஸ்வதி, அதே மாதிரிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த கொலுன்னு இல்லை, ஒவ்வொரு ஒரு சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயத்து வரைக்கும் எல்லாமே அவ்வளோ அற்புதமா இருக்கும் இந்த வீட்டுல.
ஓகே. ஓகே. இல்ல பார்த்தாலே தெரியுது. நீங்க சொல்லணுன்ற அவசியமே இல்ல. நான் வீட்டுக்குள்ள நுழையும் போதே வந்து அப்படி இந்த வாசல ஓப்பன் பண்ண உடனே ஓகே நம்ம கோவிலுக்குள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்ற போதே வந்து, அதாவது நம்ம வெளியில அந்த கோவிலுக்கு வெளியில போகிற வரைக்கும் மனசுக்குள்ள ஒரு பாரம் இருந்துட்டே இருக்கும். ஆனா கோவிலுக்குள்ள போன உடனே அந்த பாரம் எங்க போகுதுன்னே நமக்கு தெரியாது இல்லையா?
தெரியாது. கண்டிப்பா.
அந்த மாதிரி தான் எனக்கு வெளியில வர்ற வரைக்கும் ஏதோ ஒரு ஃபீல் இருந்தது. உள்ள வந்த உடனே அந்த கோவிலுக்குள்ள நுழைஞ்சா எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி அப்படி ஒண்ணு சத்தமா இருக்கும்ல.
அந்த இதுதான் எங்களுக்கு தேவைங்க.
அந்த மாதிரி மன நிறைவோட சொல்றேன். அவ்வளவு அழகா இருக்கு உங்களுடைய கொலு.
ரொம்ப நன்றிம்மா.
கண்டிப்பா சொல்லணும்னா இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது? ஒவ்வொரு வீடுகள்லையும் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதிரியான ஃபீல் இருக்கும். இங்க பார்க்கும்போது எனக்கு வந்து மன நிறைவா இருந்ததுன்னே சொல்லலாம். நம்மளுடைய நேயர்களுக்காக நீங்க வந்து இவ்வளோ நேரம் ஒவ்வொரு கொலுவையும் பத்தி ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. நம்மளுடைய நேயர்களுக்காக இவ்வளோ நேரம் பொறுமையா சொன்னதுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.
உங்களுக்கு வந்து இந்த நவராத்திரி வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் நான் வாழ்த்துக்கள். நன்றிம்மா.
Thanks.
Viewers அவ்வளோ பேருக்குமே நவராத்திரி வாழ்த்துக்கள்.
Okay, thank you, thank you.
வாழ்த்துக்கள்.
Okay.
நன்றி.